திருக்குறள் சிந்தனை. தம்முடைய கன்னத்தை பெயர்த்து விடுவதற்கு கையை வளைத்து அடிக்க வருவார்க்கே கயவர்கள் பொருளை கொடுப்பார்கள். மற்றபடி தாம் உண்ட எச்சுக்கையில் ஒட்டிய இரண்டொரு பருக்கைகளையும் உதறி வீழ்த்த மாட்டார். கயவர்கள் வலியார்களுக்கு மட்டுமே பொருளை கொடுப்பார்கள், மெலியார்க்கு இம்மியளவும் கொடுக்க மாட்டார். கொடிய கஞ்சனாக இருக்கும் ஒருவனை குறிக்கையில் அவன் எச்சுக்கையாலும் காக்கை ஓட்டாதவன் என்று உலகோர் பழிப்பார்கள். அவர் போன்றவரே இக்கயவராவர். கயவர்கள் அறம் கருதியோ அன்பு கொண்டோ யாருக்கும் இரங்கி ஈய மாட்டார். ஆனால் தம் பல் உதிரும்படி கன்னம் பழுக்க ஓங்கி அடிப்பவர்க்கே உள்நடுங்கி கொடுப்பார். ஆகவே கயவர்களின் இழிதகவும் பழிநிலையும் அழிமதியும் தெரியும்படி தெய்வப்புலவர் கயமை அதிகாரத்தில் ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிருடைக்கும் புன்கையர் அல்லாதவர்க்கு என்றார். நாளையும் சிந்திப்போம்.